ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னடா அவுட் அவுட்டோரில் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி கொஞ்சம் புதுசாக வித்தியாசமாக ரிவ்யூ பண்ணலாமேன்னு கொஞ்சம் வெளியில் வந்திருந்தேன் பர்சனலாக. அதுக்காக இந்த இடத்துல சூஸ் பண்ணி உங்களுக்கு ஒரு முக்கியமான ப்ராடக்ட் கொடுக்குறதுக்காண்டி ஒரு முக்கியமான இடத்துல இருந்து நேச்சரோட ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்காக அந்த அன்பாக்சிங் பண்ணி ரிவ்யூ பண்ணலாம்னு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க, இன்றைக்கி நம்ம காருக்கு தான் ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். நம்ம கார் ஓட்டுறதுக்காக மிக அத்தியாவசியமாக பார்ட் டூ டிரைவர் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம பார்க்காத ஒரு விசிபிளை கூட நம்ம ஃப்ரெண்டு பார்ட் டூவில் பார்ப்பார். பார்ட் டூங்கிறது நான் சொல்கிறது என் கையில் இருக்க அந்த பொருளை தான் சொல்கிறேன். நம்ம இப்போ வாங்கியிருக்க அந்த பொருளோட குவாலிட்டி எப்படி இருக்கும், அதோட ரிவ்யூ எப்படி இருக்குது, அதோட யூசேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக சொல்கிறேன். அதை எப்படி ஃபிட் பண்ணணுங்கிறத கூட அந்த வீடியோவில் பின்னாடி காட்டுறேன் பாருங்கள். இந்த பொருளோட அத்தியாவசியம் என்னங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். நம்ம ஒரு பைபாஸ்லேயோ ரோட்லேயோ நம்ம போ காரில் போயிலே நமக்கு முன்னாடி என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நமக்குன்னு சப்போர்ட்டுக்கு நம்ம அடு அடுத்த ஆளுகளை தேடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், நமக்கு எங்கே வேணாலும் நம்ம போய் தைரியமாக நின்று பேசலாம். நம்ம மேலே தப்பு இல்லைன்னா, தப்பு இருக்கும் பட்சத்தில் அது நமக்கே எதிராளியாக கூட மாறலாம். அந்த மாதிரி ஒரு நண்பன், அதாவது மனசாட்சிக்குள்ளே ஒரு மனசாட்சி, அது பொருளாக கையில் வச்சுருக்கேன். அந்த பொருளோட வீடியோ தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீ இந்த பொருள் என்னென்னா நம்ம QUBO அப்படின்னு சொல்லக்கூடிய காரோட டேஷ் கேம், ஓகேங்களா? Pro X model. நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு பைக்கு நல்லா ஃப்ரீயாக ஓட்டியிருப்போம். அந்த பைக் நல்ல நேமம் கூட இருந்திருக்கும், ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ். நிறைய பேர் ஓட்டியிருக்கலாம், சில பேர் ஓட்டாமல் இருந்திருக்கலாம். நான் சின்ன வயசில் ரொம்ப ஆசைப்பட்டு அந்த பைக்கை நான் ஓட்டியிருக்கேன். ஹீரோ கம்பெனி, அந்த ஹீரோ கம்பெனியோட ஒன் ஆஃப் the ஒரு ப்ராடக்ட் தான் இந்த QUBO அப்படிங்கிறது. இதோட பட்ஜெட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. வெறும் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் தான். வெறும் ஃபோர் தௌசண்ட் ருபீஸில் இதோட குவாலிட்டியையும் இதோட பில்டையும் பார்த்து நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அந்த அளவுக்கு இதோட பொருளோட தரம் இருக்குது. வெறும் ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்க்கு இது நீங்கள் உங்கள் காரில் ஃபிட் பண்ணால் இது எப்படிங்க இருக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நம்மளே ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள அக்சசரிஸும் உள்ளே இருக்குது. இந்த பாக்ஸை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா ஒரு கியூஆர் கோடு ஒன்று இருக்குது உள்ளே. இந்த கியூஆர் கோடை நம்ம ஸ்கேன் பண்ணி இதோட கியூபோங்கிற ஒரு ஆப் இருக்கும் ப்ளே ஸ்டோரில், நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒய்ஃபை கனெக்ஷன் கேமரா சொல்ல போனோம்னா ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டோம்னா இந்த கேமராவோட விசிபிளை நம்ம பார்த்துக்கலாம். ஒரு மெனு கார்டு ஒன்று இருக்குது. இது நம்ம வந்து சார்ஜரு, ஓகேங்களா? டைப் சி சார்ஜரு, நம்ம சார்ஜர் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இதோட கேமரா நம்ம ஆன் பண்ணிட்டோம்னா ஒய்ஃபை ஆன் பண்ணால் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். மற்ற சமயம் மெமரி கார்டில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். அதை நினச்சி பயப்பட வேணாம். ஏன்னா ஒய்ஃபை மற்ற நேரத்தில் நம்ம சார்ஜ் போடுவோம், அதுக்கு இந்த அடாப்டர் ஒன்று தான். சில கார்லலாம் ஒரு அடாப்டர் தான் இருக்கும், ஓகேங்களா? அப்போ சரி பண்ணிக்கலாம். இந்த கேமராவை பாருங்கள், நம்மளோட இந்தியனோட கல்ச்சருக்குள்ள வெயிலுக்கும் குளிருக்கும் ஏற்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம இதை வந்து டேஷ்போர்டு கண்ணாடியில் தான் நம்ம இதை ஃபிட் பண்ணுறோம். வெயிலெல்லாம் நிப்பாட்டினோம்னா கண்ணாடி ரொம்ப ஹீட் ஆகுமே, இந்த கேமரா எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்லாம் நினைக்கிற அளவுக்கு அவங்க அட்வான்ஸு ஒரு பீரியடில் செஞ்சுருக்காங்க. நம்மளோட இந்தியன் கல்ச்சரில் அதிகபட்சம் அவங்க கொடுக்குறது நைன்ட்டி டிகிரி வெயில் அடித்தாலும் ஒன்றும் ஆகாது. குறைஞ்சபட்சம் மைனஸ் அஞ்சு டிகிரி செல்சியஸில் குளிர் இருந்தாலும் இந்த டேஷ் கேமுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு அவங்க கம்பெனி தரப்புலேருந்து ரெஃபர் பண்ணுறாங்க. அந்த கிளிக் சுவிட்செலாம் இருக்குது, அந்த அதை அமுக்கிட்டிங்கன்னா அது ஃபிட் ஆயிரும். அதனால் ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. கண்ணாடியை ஃபிட் பண்ணிவிட்டு வியூ நம்ம த்ரீ சிக்ஸ்டி ஆங்கிளில் நம்ம திருப்பிக்கலாம் அதை. ஆனால் முன்னாடி நம்ம காருக்குள்ளே ஏதாச்சும் முக்கியமாக விளாக் பண்ணி ஏதாச்சும் யூடியூப் சேனல் பண்ணுறவங்களுக்கு கூட திருப்பி வச்சு கூட நம்ம காருக்குள்ளே இப்படி பேசிக்கலாம். ஃப்ரண்ட் வியூ வச்சிங்கன்னா உங்களுக்கு முன்னாடி என்ன போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். எல்லாமே இருக்குது. ஆயிரத்தி எண்பது பிஹெச்டி ரிசல்யூஷன் ஆகுது, நல்லா இருக்குது. வீடியோ குவாலிட்டி நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்குது. இதோட எனக்கு பிடிச்சது இந்த கேமராவில் அதோட குவாலிட்டி தான். அந்த லென்ஸ் குவாலிட்டியாக இருக்கட்டும், அந்த டிஸ் இந்த கண்ணாடியில் ஒட்டக்கூடிய அந்த க்ரிப்பாக இருக்கட்டும், எல்லாமே நம்பர் ஒன்றில் இருக்குது. எதுவுமே குறை சொல்ல முடியாது. மொத்தமாக ஒரு நூற்றி ஐம்பது கிராம்ஸில் அந்த வெயிட்டே இருக்குதுன்னு பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமான ஒரு ப்ராடக்டை QUBO கம்பெனி ஹீரோ தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்டார்டிங் ஃபோர் தௌசண்ட் வருது. இதே பிராண்டில் டென் தௌசண்ட் ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? ஒன் லேக் வரைக்கும் கூட டேஷ் கேம் இருக்குது. அதோட குவாலிட்டி இதில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனால் இந்த ஃபோர் தௌசண்ட் ருபீஸுக்கு எவ்வளோ குவாலிட்டியோ அதோட அதிகமாக தான் இருக்குது. இப்போ நான் அதை ஸ்கேன் பண்ணி மொபைலில் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு ninety five to hundred twenty எம்பிஸ்குள்ளே வரும். மொபைலை பொறுத்து மாறிக்கிறோம். அதை டவுன்லோட் பண்ணி நம்ம அந்த கேமராவை செலக்ட் பண்ணி நம்ம அதை பெரிய ப்ராசஸிங், இது ஒரு டுவெண்ட்டி நிமிட்ஸ் ஒரு ப்ராசஸிங் ஆகும். இதை நம்ம கனெக்ட் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம அந்த கேமராவை நம்ம லைவ் லொக்கேஷன் பார்க்கலாம், ப்ரீ ரெக்கார்டிங் பார்க்கலாம். நம்ம தேவைப்படுறப்ப ஒய்ஃபை அதை மாட்டிட்டோம்னா கரண்ட்டு சார்ஜ் ஆகும். மற்ற நேரங்களில் நீங்கள் மொபைலுக்கோ இல்லை வேறு ஏதாச்சும் அவுட்புட் சார்ஜர் போடணும், என்கிட்ட காரில் வந்து ஒரு இது தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பேட்ரி இருக்குது பார்த்தீங்களா, பவர் பேங்க், அதை கூட நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் எம்ஹெச்சில் வாங்கி இதை கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வாட்டுக்கு டூ டேஸ் ஆனாலும் லைவ் லொக்கேஷன் ஆகும். எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இது வாங்குறப்ப சிரமப்படாமல் ஒரு தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி எம்ஹெச் போட்டோ இல்லை போட்ரானிக்ஸோ ஏதோ ஒரு பிராண்டில் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் கார் சார்ஜரை கூட யூஸ் பண்ணாமல் நீங்கள் தனிப்பட்ட முறையில் அதிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன கண்டினியூஸாக என்ன ரெண்டு நாளாக வண்டி ஓட்ட போகிறோம்? கண்டிப்பாக ஓட்ட மாட்டோம். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு அஞ்சு மணி நேரம் கண்டினியூஸாக ஓட்டுவோம்ல, தாராளமாக உங்களுக்கு பவர் பேங்கே போதும். நான் இதில் வந்து உங்களுக்கு செக்கிங்காண்டி அப்படி சொல்கிறேன். நான் மேக்ஸிமம் பவர் பேங்க் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நம்ம சார்ஜர் போடுறோம், ஒரு ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம், திடீர்னு நம்ம ஒரு வேக்கம் க்ளீனிங் பண்ணுறோம், அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண முடியாதுல்ல. அதனால் அதுக்குன்னு ஒரு பவர் பேங்க் வாங்கி நீங்கள் சைடாக அதை தூக்கி வச்சிட்டிங்கன்னா டேஷில் அது வாட்டுக்கு அது வாட்டுக்கு ரன்னிங்லேயே இருக்கும். காரை ஆஃப் பண்ணிட்டு போனாலுமே காருக்கு அதுக்கும் சம்மந்தம் இருக்காது, டேஷ் கேம் வந்து ஆன்லேயே இருக்கும். ஓகேங்களா? அது மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கண்ணாடியை நல்லா தொடச்சிட்டு அவங்களே ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்க்ராட்ச் கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அதை நம்ம லெவல் பண்ணி ஒட்டிட்டிங்கன்னா கேமரா லென்ஸுன்னு ஒரு இடத்துல ரவுண்ட் பண்ணி காட்டியிருப்பாங்க. அந்த கேமரா லென்ஸு அந்த ஸ்க்ராட்ச் கார்டுக்கு நேராக வர மாதிரி. ஏன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஹீட்டு ஹீட்டு வந்து டேரெக்டாக அட்டாக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களே ஒரு லென்ஸ் கார்டு மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த லென்ஸ் கார்டை நம்ம டிஸ் கண்ணாடி மிரரில் ஒட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம கேமரா ஃபிட் பண்ணுறனால அந்த ஹீட்டை தாண்டி உங்களுக்கு கேமராவுக்கு அந்த ஹீட்டு வந்து வராது. அந்த லென்ஸ் கார்டை தாண்டி ஹீட்டு வராது. ஓகேங்களா? நல்லா இருக்கு. நான் செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நம்ம ஒரு இடத்துல இருந்து பண்ணையில வெயிலில் இருந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். அந்த ஹீட் வந்து அந்த லென்ஸை தாண்டி உள்ளே வரலை. அதோட ஈஸி தான், ஒன்றுமே இல்லை. துடைக்கிறீங்க, லென்ஸ் கார்டை ஒட்டுறீங்க, கேமராவில் ஒட்டியிருக்க அந்த ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு ஒரு அமுக்கு அமுக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. நீங்களே இழுத்தாலும் வராது. அப்படியே வந்தாலும் கேமரா ரெண்டாக உடையிற அளவுக்கு அதோட அந்த பசையோட குவாலிட்டி இருக்குது, அந்த டேப்போட குவாலிட்டி. ஓகேங்களா? அந்த அளவுக்கு கேமரா மாட்டிட்டோம்னா அவங்க ஒயர் கொடுப்பாங்களே, அந்த ஒயரை நம்ம உள் ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு திங்ஸ் இருக்கும். அப்படியே கூட உங்களால் முடிஞ்சால் ஒயரை நீங்கள் உள்ளே கூட விட்டு டேஷ்போர்டுக்குள்ளே கூட விட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் வெளியில கூட லைட்டாக சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி நீங்கள் வெளியில் கூட அந்த மூலையில் தொங்க விடலாம். ஓகேங்களா? மொத்தத்தில் ப்ராடக்ட் நல்லாயிருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. ஓகேவா? Thank you.